Hi friends, welcome to Priya's Madurai Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
கல்யாண வீட்டு விருந்துல எல்லாம் பரிமாறுவாங்கல்ல, நல்ல உதிரி உதிரியான முட்டைக்கோஸ் பொரியல். அதோட கலரும் சேஞ்ச் ஆகிருக்காது, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும், நல்ல உதிரி உதிரியாக இருக்கும். அதே பக்குவத்தில் வீட்டில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுதான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணுறதுக்கு இரநூறு கிராம் முட்டைக்கோஸை இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகுழுந்து சேர்த்துக்கிறேன். அது பொரிய ஆரம்பித்ததும் ரெண்டு மிளகாய் வத்தல் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா தாளித்து விட்டதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கணும். இது வதங்கிட்டு இருக்கட்டும். இதுக்கு தேவையான தேங்காய் துருவலை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த முட்டைக்கோஸ் பொரியலில் சேர்க்கறதுக்கு பதினஞ்சு தேங்காய் பீசஸ், சின்ன சின்ன தேங்காய் பீசஸ் சட்னிக்கெல்லாம் சேர்ப்போம்ல அந்த மாதிரி எடுத்திருக்கேன். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு சின்ன பூண்டு பல். இது எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள் இந்த மாதிரி. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம நறுக்கி எடுத்து வச்ச முட்டைக்கோஸ் இதில் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன்.
மஞ்சள் தூள் வேணும்னா சேர்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு முட்டைக்கோஸோட அந்த ஒயிட் கலர்லேயே அந்த பொரியல் வந்து இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி நினைக்கிறவங்க மஞ்சள் தூள் சேர்க்குறத ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எனக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுட்டு சும்மா கொஞ்சமாக, அதாவது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். வேக வைக்கும்போது முட்டைக்கோஸ்லேருந்தும் தண்ணி விடும் அப்படின்றதுனால சும்மா கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டுட்டு ஒரு வாட்டி கிளறி விட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுட்டிங்க அப்படின்னா முட்டைக்கோஸ் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச அந்த தேங்காய் துருவல் இருக்கு இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டு லோ ஃப்ளேம்லேயே ஸ்டவ்வில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இறக்கிட்டோம் அப்படின்னா tasty யான முட்டைக்கோஸ் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடும். கல்யாண வீட்டு விருந்தில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும். இந்த சுவையான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.